வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் பிரிஞ்சி பார்க்க போகிறோம். இந்த பிரிஞ்சி மைல்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பிரிஞ்சி புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த பிரிஞ்சி ட்ரை பண்ணலாம். ஒன் பாட் பிரிஞ்சி தான் இந்த பிரிஞ்சி. ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பிரிஞ்சி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த கப்பால் 2 கப்பு நான் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி பாஸ்மதி அரிசி தான் இது. இதால் 2 கப்பு போட்டோன்னா அளவு வந்து 1/2 கிலோ. இப்போ 2 கப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசியோட அளவு வந்து 1/2 கிலோ அரிசி. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா க்ளீன் பண்ணிட்டு வரலாம். அரிசி நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன் நான். அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே காயெல்லாம் கட் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா தான் இந்த பிரிஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெய் ஊற்றிக்குங்க, கண்டிப்பாக நெய் ஊற்றிக்குங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சது. இப்போ பட்டை லவங்கம் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், 4 லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், 3 ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு ஸ்டார் அணி பாதியாக புட்டு வச்சுருக்கேன் ஸ்டார் அணி, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை கூட சோம்பு வேணுன்னா கூட சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நீங்கள் நல்லா பொரியட்டும். இந்த பிரிஞ்சிக்கே இந்த மசாலா ஒண்டி தான் நம்ம போடுறோம் பாருங்களேன், இந்த மசாலா ஒண்டி தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்து இது மாதிரி நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பிரியாணிக்கெலாம் வதக்குறோம் பாருங்களேன், சுருங்க அந்த மாதிரிலாம் வதங்க தேவையில்லை. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இந்த பிரிஞ்சியோட காரமே பச்சை மிளகா காரம் தான். அதனால உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. ஏன்னா எந்த மிளகாய் பொடியெலாம் நம்ம போட போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாய் காரம் தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான காரம் பார்த்து போட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிச்சு பாருங்கள். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 1 ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த ரொம்ப சுருங்க வதங்க தேவையில்லை, இந்த மாதிரி வதங்கினாவே போதும் உங்களுக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு நான் புதினா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம்.
புதினா நல்லா வதங்கட்டும். பாருங்கள், புதினா நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பீன்ஸ் ஒரு 10-12 பீன்ஸ் இருக்கும், நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ கேரட் நல்லா பெரிய கேரட்டாக ஒரு கேரட் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் வேணால் கூட கட் பண்ணிக்கோங்க. இப்போ கேரட் பீன்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், நான் தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ உருளைக்கிழங்கு போட்டு வதக்கலாம். இது கூட நீங்கள் வந்து காலிஃப்ளவர் போடலாம், பச்சை பட்டாணி போடலாம். இப்போ தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. தக்காளி வந்து இந்த பிரிஞ்சிக்கு ஆப்ஷன் தான், போட்டால் போடலாம், போடால் கட்டினா விட்டுடலாம். ஆனால் நான் ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வேணும்ன்ட்டு நான் தக்காளி போடுவேன். தக்காளி வந்து சுருங்கலாக வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கினாவே போதும். இப்போ இந்த காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். நம்ம இப்போ ரைஸ் போட்டோன்னா காய்ங்க வந்து வேகாது. அதனால நம்ம நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன். நம்ம அரிசி எடுத்தோம் பாருங்களேன், அதிலே ஒரு டம்ளர் நான் தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த காயெல்லாம் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். வதக்கத்துலேயே வெந்துவிடும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வதக்கிட்டு அப்புறமா கூட நீங்கள் அரிசி போட்டுக்கங்க. நான் ஒரு 2-3 நிமிஷம் வேக வைக்க போகிறேன் நான். பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் வெந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சிக்கு தேங்காய் பால் ஊற்றினா தான் டேஸ்ட் வரும், இல்லைன்னா டேஸ்ட் இருக்காது இதுக்கு. அதனால நான் தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் அளந்து முதல் பால் ரெண்டாவது பால் எல்லாம் ஒன்றாவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த டம்ளரில் அளந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், 2 டம்ளர் தேங்காய் பால் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்களேன். இப்போ வந்து அரிசி ஊற வச்ச தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றுறேன். இப்போ 4 டம்ளர் தண்ணி கரெக்டாக வந்துடுச்சுக்கு பாருங்கள். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2.5 ஸ்பூன் உப்பு போடுறேன்னா நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ வந்து உப்பு பதம் பார்த்துக்குங்க. இது நல்லா கலந்துட்டு தண்ணி நல்லா கலந்துட்டு அந்த உப்பு பதம் இப்போ பார்த்துக்குங்க. பார்த்துட்டு தண்ணி கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு போட்டுக்குங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தான் தண்ணி, அதுக்கு மேலே வைக்காதீங்க, அதுவே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அரிசியும் நல்லா 10 நிமிஷத்துக்கு மேலே ஊறி இருக்குது, அதனால தண்ணி அந்த அளவே வைங்க.
இப்போ தட்டு போட்டு மூடி விசில்லாம் வைக்காதீங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு அரிசியும் தண்ணி ஒன்றா வருது பாருங்களேன், அப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ அரிசியும் தண்ணி ஒன்றா வந்திருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக கிளறி கொடுத்துட்டு நம்ம இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு மூடிக்கிக்கலாம். இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி விசில் வச்சுக்கலாம். இப்போ விசில் வச்சுக்கலாம். விசில் வச்சுட்டு நல்லா சிம்மில் வைங்க. விசில் வந்து வராது. நல்லா சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நீங்கள் குக்கர் தரங்களா. சாதம் பாருங்கள், அப்படியே மேலே அப்படியே தூக்கி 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 நிற்கிது பாருங்களேன். அப்படி வந்தாவே உங்களுக்கு வந்து சாதம் நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு பிரிஞ்சி வந்து நல்லா பதத்தில் வந்திருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக கலரி கொடுங்க, சாதம் உடஞ்சிராத அளவு கலரி கொடுங்க. இதுக்கு வந்து மஷ்ரூம் கிரேவி நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் கிரேவி நல்லாயிருக்கும், சிக்கன் தொக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மைல்டான காரம் தான் இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது. இதுக்கு காரமாக கிரேவி வச்சா சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் பால் பிரிஞ்சிக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த அளவுலாம் ஐ பட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோடு நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.